இங்க என்ன நடந்தாலும் நீங்க எல்லாம் இறங்கி போயிருவீங்க. பைக்ல பைக் வண்டியில் உள்ள ஆளுங்க தான் பொறுப்பு. என்னென்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக தான் வண்டி விடுறது, அதில் போச்சுறது, பெரும்பாலும் போச்சுறது. பங்கு விடுறவங்க வெளியே போங்கப்பா. காவல்துறை இந்த கண்டிப்பா சொல்லிட்டாங்க. இருசக்கர வாகனம் அனைத்தும் பறிமுதல் தான். கமிட்டி நீங்க அடிச்சு சாவி எடுத்து காவல் ஒப்படைச்சிருங்க.
வாங்க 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 வாங்க. ஏன் விட்டிய மாடு விட வேணாம் சொல்றாப்புல. ஏ மாடு அமைக்க
சொல்லிக்கிட்டே இருக்கவே மாட்ட விட்டுருங்க.
போக போக போன அட்வான்ஸ் போகணும்.
மாட்டை அட்ஜஸ்ட் பண்ணி போற செட்டுக்கு இறக்கிடுவோம்.
போக போக சிங்க போறான்.
முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் எஸ் பி பட்டணம் S M M Rafi S R N கோ ஆலத்தூர் பிரியா நினைவாக. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. தற்பொழுது மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி பசு கிடக்கு சக்கமால்புரம் கமலா எம் எஸ் கமலா. பசு கிடக்கு பசு கிடக்கு கவனம் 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 கவனம். மொத்தம் இருபத்தி ரெண்டு வண்டி.
லைட்டாக மதம் மட்டும் விட்டு விடுங்க.
நான்காவதாக கூடலூர் முனி ஐயா.
லைட்டாக மதம் மட்டும் விட்டு விடுங்க. ஸ்லோ பண்ணி விட்டா ஓகே. அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க.
மொத்தம் இருபத்தி ரெண்டு வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் இருபத்தி ரெண்டு, அடுத்து நாற்பத்தி ரெண்டு.
அப்படியே லாங்கிலே போங்க, லாங்கிலே வச்சு போங்க. போய்க்கலாம் போய்க்கலாம். இருட்டில் இழுத்துப்படாதீங்க.
முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் எஸ் பி பட்டணம் S M M Rafiq S R N கோ எஸ் பி எம் கலாம் ஆலத்தூர் பிரியா நினைவாக.
போய்க்கலாம் போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கலாம்.
தற்பொழுது இரண்டாவதாக மூன்றாவதாக Jakkamalpuram M S Kamala doctor Subbaiah Pandi நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. ஐந்தாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை ஏ கே எம் பிரதர்ஸ் கொடிக்குளம் இளையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ். ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal Kasi M.
அந்த ஓரம் வச்சா
தற்போது முதலாவதாக கூடலூர் முனி ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி கடவாக்கோட்டை பிரகாஷ் சுசி போட்டுக்காரு. இரண்டாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar S P Pattanam S M M Rafi S R N கோ எஸ் பி எம் சலாம். மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா ஜக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா. நான்காவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை A K M brothers Kodikulam Idaiyathimangalam Gajendran Achari நினைவாக மாணிக்கராஜ். மொத்தம் இருபத்தி ரெண்டு வண்டி வரும்.
இப்படியே கொண்டு போவோம் சொல்றேன், பைக்கு தொந்தரவு இல்லாம. இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வாங்கல பாலா கவனா. இரண்டாவதாக மாணவ நகரி, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக வடக்கூர், ஐந்தாவதாக வேல்வரை ஐந்து காளியம்மன் துணை ஆர் கே எம் பிரதர் சங்குவா முனி.
லைட்டாக போய்க்கோ, லைட்டாக போய்க்கோண்ணே.
கார நல்லா லெப்ட் ஓர ஓட்டுங்க. விடுங்க பாப்பா. தற்போது இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். பைக்கு போங்கயா ராஜாக்களா, ஏன் இப்படி பண்றீங்க? போங்க நல்லா முன்னாடி. இரண்டாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar, S P Pattanam S M M Ravi S R N Co S P M Salam. நீ கால் பைய கால் பைய. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா. தற்போது இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி ஜக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா.
ஆ ஓர விட்டு ஓர விட்டு வந்துடுறேன். அது
தற்பொழுது மூன்றாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar, S P Pattanam S M M Ravi S R N Co S P M Salam Alathur Priya நினைவாக. நான்காவதாக K Pudupatti K A Ambal Parani Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண்.
போய்க்கலாம்.
தற்போது திருச்சூர் எம் ஆர் விதுரன் சேர்வை கார்போர்டு. மாடு வெரசு ஓட்டிக்கிறங்க நல்லா, எல்லாரும் நல்ல பெரிய ரோடு ஈஸியா சால வெரசு மட்டும் ஓட்டிக்கிறங்க. வீடியோ மாடு பிரிக்கையில உங்களுக்கு இடையூறு இல்லாம நல்லா தள்ளி வந்துருங்கப்பா. இடையூறு இல்லாம வந்துருங்க மாடு பிரிக்கையில. பைக் போகையா பைக் போகையா பைக் போகையா முன்னாடி போற பைக் போ பைக் போ பைக் வாங்கயா. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி அம்பலம் நினைவாக காசி தருண் விச்சூர் எம் ஆர் சேர்வை. மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்கமாமுனி வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர் கே எம் பிரதர்.
விடுங்க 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 விடுங்க, அப்படியே போடு போடு.
நான்காவதாக மாணவநகரி Kasinatha Thevar S P Pattanam S M M Rafi S R N Co.
போதும் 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 அண்ணா, வேகமாக காமிச்சிட்டு வரேண்ணே. கேரளாக்கண்ணே.
ஐந்தாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஜீவன பேரி திருசாம்பியார் சங்கமாபுரம் எம் எஸ் கமலா.
பாலா பாலா பாருங்க. போய் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், கொடி வந்துடும். போயிருங்க போயிருங்க. அண்ணா மாடு வருது பார்த்து. போ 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 போயிட்டா போ போகல போயிட்டு மாட்டிருங்கண்ணா. அது அது எடுத்துக்க மாடு. போ போ ரைட்டு தாக்கம் எடுத்துக்க. போங்க போங்க போயிட்டு போங்க. முன்னாடி முன்னாடி போங்க, ரிசல்ட் வரப்போகுது.
பத்தாவதாக கருவடை
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. சரியா முன்னாடி
முதமாடு வேல்வரை ஐந்து வேலு காளியம்மன் துணை
போங்க போங்க, மாற பாருங்க. முன்னாடி போங்க முன்னாடி போங்க, பார்க்காம போங்க.
ராஜா சுப்பையா நினைவாக சீவலப்பேரி.
நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரியா அமணியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா. மதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் நினை துணை ஆர் கே எம் பிரதர் குப்பத்தேவன் சங்கமாமுனி.
பாத்து என்ன இப்படி ஓரம் ஓடியா?
இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Parani Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம். நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோ. ஐந்தாவதாக மீண்டும் ஐந்தாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. தற்பொழுது ஆறாவதாக கருவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா கொன்னக்காடு நட்சத்திரா. ஏழாவதாக Vadakkur Muthumariamman A K M brother Kodi Kulam.
வா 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 வா, அட்வான்ஸ் வா, வந்துகிட்டே இரு. ஸ்லோ பண்ணா பைக்கை.
மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Kuppathevan Sanguva Muni. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Palani Selvi Kasiyambalam நினைவாக காசி தருண். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy.
வா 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 வா
தற்பொழுது மூன்றாவது ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். ஐந்தாவதாக மீண்டும் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரி துர்காம்பிகா. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன்.
வாடா, ஸ்லோ பண்ணாத பைக்கை.
ஆறாவதாக Konnakkadu Natchathira Karuvanaicheri S R K Rithi Sathaiya. Modamadu Velvarai ஐந்து வேம்பு Kaliamman R K M brothers Kuppathevan Sanguvamuni. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Palani Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண். தற்பொழுது மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து.
ஓட்டு ஓட்டு, ஏய், வா வா, ஓட்டியா வீடியோ.
மாட்டுக்கு மாடு எல்லாரும் நல்லா விலைக்கு ஓட்டிக்கிறீங்க. பைக் வாங்கப்பா, வீடியோ வாங்கப்பா, அட்வான்ஸ் வைங்கப்பா வீடியோ.
அண்ணா இதானே கொடி லெப்ட் ஓர அடிக்க அந்த ரோட்ல அங்க போ. அந்த பைக் பாருங்க பாக்குறாப்ல ஸ்பிளெண்டர் லெப்ட் சைடுல பைக் எடுங்க, அதை சுத்திக்கிறான். இடம் இருக்கு, இடம் இருக்கு, இடம் லெப்ட் ஓர கட்டிக்க. பச்சை கொடியில எல்லாரும் மாடு வரிசை கட்டணும். யாரும் மாடு கூடாது, ஒரு ஆளுதான் பிடிக்கணும். மாட்டின் உரிமையாளர் சாரதி பின் சாரதி மட்டும்தான். இன்னி அவதாரம் எல்லாம் விதிக்க மாட்டோம். மாட்டு மாடு வர ஓட்டிக்கிறீங்க. எல்லாரும் வரிசை கட்டுங்க, எல்லாரும் வரிசை கட்டுங்க, வரிசை கட்டிக்கிறீங்க. செல்வனே மாட்டை வரிசை கட்டிக்க.
சொல்லுங்கண்ணா கொடியில
ஏய் ஏய் கொடியில கொடியில நின்று எல்லா மாட்டையும் எடு, எல்லா மாட்டையும் எடு, எல்லா மாட்டையும் எடு.
நம்ம சுத்துறோம் அண்ணா, டிராக்டர் சுத்திருங்க. ஆ ஐயோ போச்சியா, கவுத்திட்டாங்கண்ணே.
அண்ணே மாட்டை எல்லாரும் இறங்கி பிடிச்சிக்கங்க. கார் போட்டுட்டான். மாடு தள்ளிக்க, ஏ தள்ளிக்க, ஏ மாடு மாடு மாட்டை புடியா தம்பி. எய்தாப்புல மாடு வருதியா, மாட்டை புடியா. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு மாப்பிள. மாட்டை புடிச்சுக்க, மாட்டை புடிச்சுக்க. எய்தாப்புல மாடு வருது, புடிச்சுக்க. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு.
போச்சியா போச்சியா. ஐயோ
கூட்டத்தை கலைச்சிட்டான் சூர்யா. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே எம்பால். மாட்டை எல்லாரும் இறங்கி புடிச்சுக்கங்க, இறங்கி புடிச்சுக்கிறங்க. தற்பொழுது மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. நான்காவதாக Karuvidaicheri S R K Rithik Sathaiya. வரிசையா பசு லாரி, யாரும் மாடு பிரிக்காதீங்க.
மாடு வந்துருச்சாடா?
ஆ
பைய போட்டு மாப்பிள்ள காரு. வரிசையா பசு லாரி, யாரும் மாடு பிரிச்சிடாதீங்க, பிரிச்சிடாதீங்க, பிரிச்சிடாதீங்க.
இல்லை நடந்துருச்சானே.
தற்பொழுது முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். வரிசையா பசு லாரி, தலைக்கு மேல ஹெலிகாப்டர், எல்லாரும் கவனம். முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள். சாரதிகள் கேக்குதா? யாரும் மாடு பிடிக்கிறாங்க. வரிசையா பஸ் லாரி கிடக்கு, கவனமா வாங்க.
சொல்லு, மாறு மாற மாறி போய்.
முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் பரளி செல்வி.
மெதுவான மெதுவான மாடல் நடக்க ஆரம்பிச்சுனேன்.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். மூன்றாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar S P Pattanam S M M Rabi கெஷாரன் கோ. ஏ மாடு பிரிக்காதப்பா, லாரி கிடக்கு. கவனா கவனா கவனா, எல்லாம் கல்லு கிடக்கு. முதல்ல பரளி செல்வி கார் போட்டும், கார் லேசா போடு, பஸ் எல்லாம் ஓட்டுங்க.
மெதுவான
இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் S P Pattanam S M M Rabi கெசாரன் go S P M Salam.
போய்க்கலாம் போய்க்கலாம்
தற்பொழுது மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். நான்காவதாக Karuvadaicheri S R K Rithi Sathaiya Konnakkadu Natchathira. ஐந்தாவதாக வேல்வரை ஐந்து பேம்பு காளியம்மன் துணை R K M brothers Kuppathevan Sanguva Muni.
போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கோ.
ஆறாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரி. கார் போடுவாப்ல. முதமாடு K Pudupatti K Ambal Parali Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண். இரண்டாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ ஆலத்தூர் பிரியா நினைவாக. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. போட்டு காரு கார் போட்டு கார் போட்டு வீடியோ வாங்க கார் போட்டும்.
கொஞ்சம் சென்ட்ரா கொஞ்சம் சென்ட்ரா கொஞ்சம் சென்ட்ராண்ணே.
முதலாவதாக K Pudupatti K Ambal Parali Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண். தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக மாணவநகரி Kasinatha Thevar S P Pattanam S M M Rabi கெசாரன் go S P M Salam. நான்காவதாக ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலாவா குப்பத்தேவன் சங்குவா முனியா. ஐந்தாவதாக ஜக்கமால்புரம் எம் எஸ் கமலா. தற்பொழுது ஆறாவதாக Karuvadaicheri S R K Rithik Sathaiya Konnakkadu Natchathira இணைந்து.
K Pudupatti K Ambala Avaniyapuram S K R மோகன் சாமி குமாரா டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரியா மாணவநகரி காசிநாத தேவரா சுப்பநாதன். தற்பொழுது ஐந்தாவதாக வேல்வரை, ஆறாவதாக கொன்னக்காடு கார்போட்டு.
லைட்டா போ, லைட்டா போய்,
என்ன வீடியோ பைக் கூடுதல் இருக்கு இருக்கு வாங்க முன்னாடி பைக் வாங்க. கார்போட்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து வீடியோயா ஏன் அப்படி பண்றீங்க? போயா போராட முடியல மாப்பிள்ளை இதோட. பரளி செல்வி முதமாடு K Pudupatti K Ambal Parali Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண் Avaniyapuram S K R மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரி துர்காம்பிகா Jakkamalpuram M S Kamala car போய போடு.
லைட்டா போய், லைட்டா போய்க்கோ.
நான்காவதாக மாணவ நகரியா குப்பத்தேவன் சங்குவா முனியா கார் பையா. முதமாடு K Pudupatti K Ambal Parali Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கொட்டகுடி ஆனந்தன். தற்பொழுது மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா ஜக்கம்மாள்புரம் எம் எஸ் கமலா. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வம். நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Kuppathevan Sanguva Muni. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவபி கெசாரன் கோ எஸ் பி எம் சலா மாணவநகரி காசிநாத தேவர். தற்பொழுது ஆறாவதாக Konnakkadu Natchathira Karuvadaicheri S R K Rithik Sathaiya car போட்டுலேசா. Chandru அப்படியே ஓட்டிக்கிட்டு வா, யாரும் உதவி எடுத்துடாத, எதுவும் பண்ணிடாத, நீ அப்படியே ஓட்டிக்கிட்டு வா ஐயா. அப்படியே இந்த பைக்கை கொஞ்சம் மறிச்சு விட்டுருங்க, அந்த பின்னாடி வர்ற மாட்டுகள் வர்ற பைக்கை கோச்சுக்கிறாம காவல்துறை ஐயா போட்டாரு நாற்பத்தி ஐயாயிரம் போட்டோம். நல்லா ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் வச்சு அஞ்சு நிமிஷத்துல கூலிங் ஆகுற மாதிரி ஒரு பிரிட்ஜ் ஒண்ணு கொடுக்குறோம், ஒரு கோப்பை ஒண்ணு கொடுக்குறோம். எங்க பாப்போம்? கே புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா, கோட்டையூர் கணேசனா, நாட்டாணி சூர்யாவா, ஜக்கமால்புரம் செல்வமா? மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், பரளி செல்வி காசி அம்பலம் நினைவாக காசி நினைவாக சீவல பேரி. கார் போட்டு கார் போட்டு மாடு விட்டுறாங்க. அவனியாபுரமா புதுப்பட்டியா? அவனியாபுரமா புதுப்பட்டியா? ரெண்டு பேரும் இருக்க வேண்டிய கார்போ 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 மாப்பிள ஓட்டு மாப்பிள. ஆனா பைக் என்னமோ பண்ண போறீங்க, மொத்தம் முன்னாடி வந்துருங்க, மாடு ஓட்டுறாங்க. முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள், காசி அம்பலம் நினைவாக காசி தருண், பரளி செல்வி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து கார் பைய. மூன்றாவதாக வேல்வரை கார் பைய போடும். ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர் கே எம் பிரதர் குப்பத்தேவன் சங்குமாமுனி.
அஞ்சு வண்டிக்கு வச்சு பார்க்காத ஓட்டு தானே இருக்கு.
ஓட்டிக்கிறவங்க எல்லாரும் சாரதிகள் கவனம். பாலா நீண்ட நெடிய போராட்டம். K Pudupatti K Ambala, Avaniyapuram S K R மோகன் சாமி குமாரா, மாணவநகரி காசிநாத தேவரா, வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மனா. கார் போட்டு கார் போட்டு மாப்பிள. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், பரளி செல்வி காசி அம்பலம் நினைவாக காசி தருண், விச்சூர் எம் ஆர் லிதுரன் சேர்வை. இரண்டாவதாக மாணவ நகரி, தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Kuppathevan Sanguva Muni. நான்காவதாக மாணவ மொதமாடு K Pudupatti K Ambal, Parali Selvi. Bus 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 மாடு உள்ள சேர்த்துங்க, அரளிங்க மாடு உள்ள சேர்த்துக்கங்க. ஆ மாடு தாண்டதுக்கு அப்புறம் ஓட்டிக்கலாம். மொதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள், பரளி செல்வி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக மாணவன் நகரி காசிநாத தேவர் எஸ் பி பட்டாளம் எஸ்எம் ரபி கெசாரன் கோ எஸ் பி எம் சலாம்.
தற்பொழுது நான்காவதாக Jakkamalpuram M S Kamala doctor Subbaiah Pandi நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. ஐந்தாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Kuppathevan Sanguva Muni. முதமாடு K Pudupatti K Ambal. Kasi Ambalam நினைவாக காசி தருண் பரளி செல்வி. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. தற்போது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கொட்டகுடி ஆனந்தன். எங்க பாப்பா புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா?
முப்பது வெளியே போயிருச்சு.
விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா, பாண்டிய மன்னனின் கோட்டையா, சேதுபதி மன்னனின் கோட்டையா? நாற்பத்தி ஐயாயிரம் யாருக்கு, ஒரு பிரிட்ஜு யாருக்கு?
போக போ, அட்வான்ஸ் வைங்க, அட்வான்ஸ் வச்சுங்க.
K Pudupatti K S P கணபதியா, கோட்டையூர் கணேசனா? மதமாடு K Pudupatti K Ambal Parali Selvi. Kasi Ambalam நினைவாக காசி தருண். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கார்போர்ட். மூன்றாவதாக Manavanagari Kasinatha Thevar S V Pattanam S M M Rabi S R N co. Pudukkottai மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஆனால் பறக்குது. நீண்ட நெடிய போராட்டம். K Pudupatti K S P கணபதியா, கோட்டையூர் கணேசனா, மாணவநகரி ஏந்தவயல் அரலிங்கமா? தலிகனை யாரும் மாடு மறிச்சுக்கப்பட கவனமா ஓடிக்கிறீங்க. முதலாவதாக K Pudupatti K Ambal Parali Selvi. மாடு கவனம், விரசு மட்டும் ஓடிக்கிறீங்க. கொடிக்கம்பு கவனம், கொடிக்கம்பு கவனம். முதலாவது கே புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக மாணவநகரி காசிநாத தேவரா மாடுகளும். தற்பொழுது முதலாவதாக மாணவநகரி Kasinatha Thevar S V Pattanam S M M Ravi S R N co. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஏய் மேல போய்க்க போய்க்க போய்க்க.
முதலாவது எஸ் வி பட்டணம், இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக அவனியாபுரம். என்ன ஒரு கவனம்.
ஊரக நிப்பாட்டிக்க இறங்கிக்கிறோம்.
ரெண்டு செட்டு பந்தய சீட்டு குளிக்க தொண்ணூத்தெட்டு சீட்டு மாட்டை முடிச்சாங்க.
மாடு இறங்க, தமிழ்நாடு மாடு வருகிறது. அஞ்சாவது மாடு வருது. அஞ்சாவது பரிசு உண்டு.